வணக்கம். நான் A Sundarraj, Assistant Commissioner of Police Traffic Pallikaranai, Pandian Inspector of Police Traffic Pallikaranai மற்றும் காவலர்கள் இன்று காலையிலிருந்து எங்களின் மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்களும் அவர்களின் உத்தரவின் பேரில், அடிஷனல் கமிஷனர் மேடம் அவர்களின் சீரிய அறிவுரைகளின் பேரில், எங்களுடைய Deputy Commissioner of Police Traffic Same Singh sir அவர்களின் அறிவுரைகளின் பேரில் இந்த காலையிலிருந்து இந்த டிராஃபிக் டைவர்ஷன் செய்யப்பட்டு வருகிறது. ஆஹ், கைவேலியிலிருந்து பல்லாவரம் நோக்கி, ஏர்போர்ட் நோக்கி செல்லும் வாகனங்கள் காமாட்சி சிக்னலில் இடதுபுறமாக திருப்பி சற்று தொலைவில் அமைந்துள்ள யூடர்னில் யூடர்ன் எடுத்து அவர்கள் தம் தம் இடங்களான பல்லாவரம், ஏர்போர்ட் மிக விரைவாக செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு சிக்னல் மிச்சமாக நாங்கள் ஆஹ், இருக்கிறோம். இந்த அஹ், துரித நடவடிக்கையால் அன்றாடம் அவதிப்படும் ஆம்புலன்ஸு, மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சைக்காக சிகிச்சைக்காக செல்வது மற்றும் பள்ளிகளுக்கு குறித்த நேரத்தில் பிள்ளைகள் செல்வது, அலுவலகத்துக்கு செல்லும் நிறைய பயனாளிகள் இதன் மூலமாக விரைவாக இச்சந்திப்பை இந்த- இந்த சந்திப்பில் கடந்து செல்வார்கள். ஆதலால் காலையிலிருந்து நாங்கள் நிறைய பேரிடம் இதை விசாரித்தோம். எவ்வாறு இருக்கிறது, அஹ், பயனுள்ளதாக இருக்கிறதா, விரைவாக செல்கிறதா என்று நிறைய வாகன ஓட்டிகளும் நாங்கள் இதை விசாரித்த பொழுது அவர்கள் அனைவருமே இது சிறந்த நடவடிக்கை, நெடுகாலமாக இந்த இடத்தில் போக்குவரத்து நெரிசல் இருந்தது, இப்பொழுது அதை நீங்கள் போக்குவரத்து போலீசாரை நீங்கள் வந்து சிறப்பாக கையாண்டு இதை வந்து சரி செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்று கூறியதை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. இச்சாலையில் மேலும் சிறந்த ஆஹ், வாகன ஓட்டிகள் சிறப்பாக குறித்த நேரத்தில் செல்ல இலகுவாக ஆஹ், வருங்காலங்களில் ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.